கண்ணாடி bottilgalai வரிசைப்படுத்துறது ரொம்ப கடினமான செயலாக இருக்கலாம். ஆனால் பழைய கண்ணாடி bottilgalai புதிய பிராண்டாக மாற்றுவதற்கான முதல் படி இதுதான். இது ஜெர்மன் நகரமான டோர்மகனின் உள்ள கண்ணாடி marusuzharchi ஆலை. இதுக்கு மாறாக தொடர்ச்சியான வதந்திகள் இருந்தாலும் marusuzharchi நிறுவனங்கள் உண்மையிலேயே குப்பைகளை வரிசைப்படுத்துகின்றன. உதாரணமாக இந்த லாரியில் வெவ்வேறு வண்ண கண்ணாடிகளுக்கு தனித்தனி பெட்டிகள் இருக்குது. அழுக்கு பாட்டில்கள் அப்புறம் ஜாடிகளின் பிரளயம் கன்வேயர் பெல்ட்டுகளில் தளம் வழியாக செயலாக்கப்படுகிறது. உலோக மூடிகள் இந்த ஆலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வலுவான மின்காந்தங்கள் கண்ணாடிக்கு இடையில இருந்து அவற்றை மீன் பிடிக்கிற திறன் கொண்டவை. இங்கே எல்லாமே தானியங்கி தான். எஞ்சி இருப்பது சுத்தமான பச்சை மற்றும் தெளிவான கண்ணாடி துண்டுகள் தான். அவை ஈர்க்கக்கூடிய துண்டிக்கப்பட்ட சிகரங்களை உருவாக்குகின்றன. பழைய பாட்டில்களோட இந்த எச்சங்கள் இறுதியில் புதியவற்றை உருவாக்கும். உருகும் அடுப்பில் பழைய கண்ணாடி துண்டுகள் சிலிக்கா, கால்சியம் கார்பனேட் அப்புறம் சோடியம் கார்பனேட் ஆகியவற்றோட இணைக்கப்பட்டு புதிய bottilgalai உருவாக்கி ஆற்றலை சேமிக்குது. பட்டாசு காட்சிக்கு நிகரான முடிவுகள் என்ன? எங்கு பார்த்தாலும் உருகிய கண்ணாடி காற்றில் பறக்குது. ஒவ்வொரு கட்டியும் விரைவில் ஒரு புதிய பாட்டிலுக்கான அடிப்படையை உருவாக்கும். இது இப்படி வேலை செய்யுது. உருகிய கண்ணாடி வெளிப்பட்டு ஒரு அச்சுக்குள் ஊற்றப்படுது. காற்று வீசப்பட்டு பாட்டில் தயாராக இருக்குது. மேலும் அவை பாட்டில்கள் போல் தோன்றினாலும் அவை இன்னும் 400 டிகிரி சென்டிகிரேட். அவை பயன்பாட்டுக்கு தயாராகும் முன் அவை குளிர்விக்கப்படணும். அவை விரைவிப்பாளருக்குள் நுழையும் போது அவை சிறப்பு நிறமாக இருக்கும். ஆனால் சிறிது நேரம் கழித்து அது குளிர்ச்சியாகவும் பச்சை நிறமாகவும் மாறிடும். இதுங்களோட கடினமான சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் உள்ளது குறைபாடுகள் உள்ள பாட்டில்களை வேட்டையாடுவது ஜாமுஸ் ஆக்மேனின் வேலை. இந்த இயந்திரத்தை அவர் பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவர் தோல்வி அடைய முடியாது. பீங்கான் சேர்க்கைகள் ஜாமூஸின் மரண எதிரி. அத்தகைய பாட்டில்கள் விரைவில் நொறுக்கப்பட்ட baatilgalaaga மாறும். இருப்பினும் தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் வெளியே அனுப்பப்படுவதற்கு தயாராக குழுவாக கொண்டுள்ளனர். இங்குதான் மில்லியன் கணக்கான பாட்டில்களுடைய வாழ்க்கை சுழற்சி திரும்பவும் தொடங்குது. marusuzharchi ஆற்றல் மற்றும் இயற்கை வளங்களை சேமிக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பை.